வணக்கம். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம்.
பாராளுமன்ற தேர்தலில் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தல். கோவில்பட்டி காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு. தூத்துக்குடி பாராளுமன்ற வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவாக பிரச்சாரம். ஜனநாயகத்தை பாதுகாக்க இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டுகோள்.
இனி விரிவான செய்திகள். கோவில்பட்டியில் 100% அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஊர்வலம் நகராட்சி சார்பில் நடைபெற்றது.
கோவில்பட்டியில் 100% அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஊர்வலம் நகராட்சி சார்பில் நடைபெற்றது. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் 19ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் பல்வேறு கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் அனைவரும் தவறாது வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், என் வாக்கு விற்பனைக்கு அல்ல என்பதை வலியுறுத்தியும் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பயணியர் விடுதி முன்பு கோவில்பட்டி நகராட்சி மற்றும் வருவாய்த்துறை சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை ஆணையாளர் கமலா மற்றும் கோட்டாட்சியர் ஜேன் கிறிஸ்டிபாய் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் வாக்களிப்பதன் விழிப்புணர்வு குறித்த பதாகைகளை கையில் ஏந்தியவாறு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று நகராட்சி அலுவலகத்தை அடைந்தனர். இந்த ஊர்வலத்தில் 200க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
வருகின்ற மக்களவை தேர்தல் 2024 முன்னிட்டு 100% வாக்கு விற்பனைக்கல்ல, அனைத்து வாக்காளர்களும்.
தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து கோவில்பட்டியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
கடந்த 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியை அகற்ற வேண்டும். தமிழகத்தில் இந்தியா கூட்டணி கட்சியின் வெற்றி இந்திய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தற்போது வடமாநிலங்களிலும் பாஜகவிற்கு சரிவு தொடங்கியுள்ளது. அவர்களின் வெற்றி கடந்த காலத்தை விட குறைந்துள்ளது. இந்தியா கூட்டணியை மக்கள் பரவலாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்தியாவில் வலதுசாரிகள் பலமாக காலூன்றக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்த்துக் கொண்டுள்ளோம். தென்னிந்தியாவில் வலதுசாரிகள் வெற்றி பெற அனுமதித்தது கிடையாது. இந்தியாவில் ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்படும் நேரத்தில் குரல் கொடுத்த கட்சி திமுக. இந்த தேர்தல் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டுமா வேண்டாமா என முடிவு செய்யக்கூடிய தேர்தல். மத்தியில் ஆளும் பாஜக ஜனநாயகத்தை அழிக்க விரும்புகிறது. இதனை பாஜகவில் உள்ளவர்களும் யோசிக்க வேண்டும். இந்த நாட்டின் ஜனநாயகத்தை முடிவுக்கு கொண்டு வருவது, நாட்டு மக்களின் உரிமைகளை முற்றிலுமாக அழிப்பது, அப்படிப்பட்ட புதிய சூழ்நிலை நிலவுகிறது. பாஜக என்பது ஒரு பாசிச இயக்கத்தின் அரசியல் பிரிவு. அது திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளை போன்று ஒரு கட்சியே அல்ல.
இந்தியாவில் உள்ள அனைத்து இயக்கங்களை அழிப்பதன் மூலமாக ஒரு கட்சி ஆட்சியை கொண்டு வருவது, ஒரு நாடு ஒரு மதம் என்ற ஆட்சியை கொண்டு வருவது என இவற்றை நோக்கி செல்கிறது. இதற்கு பின்னணியாக இருப்பது RSS இயக்கத்தின் தத்துவம். அவர்கள் இந்த நாட்டின் அரசியல் சட்டத்தை ஏற்றுக்கொண்டது கிடையாது. மத ரீதியாக இந்த நாட்டின் அரசியல் சட்டங்கள் இருக்க வேண்டும் என வாதிட்டவர்கள். ஆணாதிக்கம் நிறைந்த தத்துவம்தான் RSS. ஏற்கனவே மாநிலங்களின் அதிகாரங்கள் குறைக்கப்பட்டுள்ளது. இதனை மக்கள் பரிசீலிக்க வேண்டும். இந்த தேர்தலின் முக்கியமான அம்சம் என்னவென்றால் தொகுதி வளர்ச்சி, மாநிலங்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு, மாநில உரிமைகளை மீட்பது என இவைகள்தான் பொருளாக வருகிற போது எந்த காரணம் கொண்டும் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இனி தேர்தல் இல்லை. இந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடி நினைத்திருந்தால் கச்சத்தீவை மீட்டிருக்க முடியாதா? அரசு அதிகாரியாக இருந்து தற்போது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக உள்ளவர் கச்சத்தீவை திமுக தாரை வார்த்து விட்டது என்கிறார். கச்சத்தீவு விவகாரத்தில் அப்போதே திமுக தலைவர் கருணாநிதி தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார் என்பது ஆவணங்களில் உள்ளது. அப்போது நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் குறித்து திமுக உறுப்பினர் செழியன் கண்டித்து பேசியுள்ளார். அவர் தற்போது உயிருடன் இல்லை. ஆனால் இது குறித்து பேசிய மற்றொருவர் விஸ்வநாதன். இவர் அப்போது நாடாளுமன்றத்தில் தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார். இவை அனைத்தும் நாடாளுமன்ற பதிவுகளில் இருக்கக்கூடிய விஷயம். இதுகுறித்து மோடி பேசினால் கவலை இல்லை. ஆனால் ஒரு அரசு அதிகாரியாக இருந்தவர், வெளியுறவுத்துறை அதிகாரியாக இருந்தவர், இன்னும் அரசு ஆவணங்களை வைத்திருப்பவர் இப்படி திடீரென ஒருவர் கூறுவதுதான் எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக மற்றும் இதர கட்சிகளின் பங்கு என்ன? எனவே ஜனநாயகத்தை பாதுகாக்க பெண்கள் மற்றும் சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் வெளிப்படையான விஷயம். எனவே இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளர்களை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என பேசினார்.
இறங்கி கோஷம் எழுப்பி தீப்பெட்டி தொழிலை பாதுகாக்க போராடி இருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்திருக்கக்கூடிய முன்னிலை வைக்கக்கூடிய தோழர் ஒன்றிய செயலாளர் தேவேந்திரன் அவர்களே, உடைய அண்ணன்.
வருகிறது என்பதுதான் இப்பொழுது கிடைக்கக்கூடிய தகவல். இது வரக்கூடிய காலங்களிலே மேலும் உறுதியாகும். அதுல ஒரு மிகப்பெரிய நாடு, ஜனநாயக நாடு இந்தியா. வலதுசாரி போக்கை நோக்கி செல்கிற நேரத்தில் நம்முடைய நாட்டிலும் அந்த வலதுசாரி போக்கு என்பது ஆழமாக கால் ஊன்ற முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். இந்தியாவிலே அதை முறியடிப்பதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்கக்கூடிய இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் தயவு செய்து மறந்துவிடவே கூடாது.
இந்த தொகுதியினுடைய வெற்றியோ தமிழகத்திலே 40 தொகுதிகளுடைய வெற்றி என்பது இந்திய அரசியலிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கேரளத்திலே இடதுசாரிகளுடைய வெற்றி என்பது அந்த மாற்றத்தை மேலும் மேலும் அழுத்தமாக ஏற்படுத்தும். இதர மாநிலங்களை பற்றியெல்லாம் நான் இப்பொழுது சொல்ல விரும்பவில்லை. கிடைக்கக்கூடிய தகவல்கள் வடநாட்டிலே பிஜேபியினுடைய சரிவு துவங்கி இருக்கிறது. பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கடந்த காலத்தை விட சுருங்கி இருக்கிறது.
கடமலைகுண்டு கிராமத்தில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பு.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட கடமலைக்குண்டு கிராமத்தில் அதிமுகவினர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். கடமலை மயிலை வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்தட்டிக்காலை தலைமையில் தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உட்பட 500க்கும் மேற்பட்ட கட்சியினர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். கடமலைக்குண்டு கிராமத்தில் அனைத்து தெருக்களிலும் வீடுவீடாக சென்று தேனி பாராளுமன்ற உறுப்பினர் நாராயணசாமிக்கு ஆதரவாக வாக்குகள் சேகரித்தனர். பிரச்சாரத்தின் போது அதிமுக அரசால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள், பெண்களுக்கான சிறப்பு திட்டங்கள், கடமலை மயிலை ஒன்றிய கிராமங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ள வளர்ச்சிப் பணிகள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து வாக்குகள் சேகரித்தனர். பிரச்சாரத்தில் அதிமுக மாவட்ட மாணவர் அணி இணை செயலாளர் ராஜேஷ், கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் தேமுதிக நிர்வாகிகள் பரமராஜ், நாகர், கடமலை ராமர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்ற மற்ற ஆட்சி நல்லதொரு ஆட்சி அமைவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. கடந்த அளித்து அமோக வெற்றியை பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
வருசநாடு கிராமத்தில் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக ஒன்றிய கவுன்சிலர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பு.
வருசநாடு கிராமத்தில் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக ஒன்றிய கவுன்சிலர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட வருசநாடு கிராமத்தில் தேனி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக கடமலை மயிலை ஒன்றிய குழு தலைவர் சித்ரா சுரேஷ் தலைமையில் திமுக ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சார்பில் வருசநாடு கிராமத்தில் உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவாக பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளராக தங்க தமிழ்ச்செல்வன் போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவாக கடமலை மயிலை ஒன்றிய குழு தலைவர் சித்ரா சுரேஷ், ஒன்றிய குழு துணைத் தலைவர் சேகரன், பொதுக்குழு உறுப்பினர் சேரன், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர்கள் தமிழரசன், தேசிங்குராஜன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் MS Madasamy, ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆயுதப்பள்ளி மணிமாறன், கருப்பையா, சிலம்பரசன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் ஜெயச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் ஆனந்தன், மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் ஞானசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் பொன்னழகு சின்னக்காலை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வம், கிளைக்கழக நிர்வாகிகள் சுதாகர், நடேசன், அழகர்சாமி, அரண்மனைப்புதூர் சுரேஷ், முத்து, கண்ணன், முனியாண்டி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியில் இடம்பெற்றுள்ள நிர்வாகிகள் பங்கேற்று வருசநாடு, அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டனர். தமிழக அரசின் 3 ஆண்டு சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
கண்டமனூரில் அமைந்துள்ள உஜ்ஜயினி மாங்கலியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவில் 508 பால்குடம் எடுத்து பெண்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட கண்டமனூரில் 400 ஆண்டுகள் பழமையான உஜ்ஜயினி மாகாளியம்மன் கோவில் உள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் சிப்ரா ஆற்றங்கரையில் உள்ள உஜ்ஜயினி மாகாளியம்மன் கோவிலில் இருந்து பிடிமண் எடுத்து கொண்டு வரப்பட்டு கட்டப்பட்ட சிறப்புடைய இந்த ஆலயத்தில் பங்குனி திருவிழா தற்பொழுது நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இன்று 508 சுமங்கலி மற்றும் கன்னி பெண்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து வைகை ஆற்றங்கரையில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருந்து பால்குடங்களை சுமந்து கண்டமனூர் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக வந்து கோவிலை அடைந்தனர். சுட்டரிக்கும் வெயிலில் 2 கிலோமீட்டர் தூரம் தார் சாலையில் நடந்து வரும் பக்தர்களுக்காக ஊர்வலத்தின் முன்பாக வாகனத்தில் தண்ணீர் நிரப்பப்பட்டு சாலையில் தெளிக்கப்பட்டது. கோவிலை வந்தடைந்த பெண் பக்தர்கள் தாங்கள் கொண்டு வந்த பால்குடங்களை வரிசையாக கொண்டு சென்று மாகாளி அம்மனுக்கு பால்குட அபிஷேகம் செய்தனர். ஊர்வலத்திலும் கோவிலிலும் ஆண் பெண் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் அருள் வந்து ஆடினர். இவ்விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து கலந்து கொண்டு உஜ்ஜயினி மாகாளி அம்மனை தரிசனம் செய்தனர்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய், என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் 14 லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ IAS ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. திண்டிவனம் மூங்கிலம்மன் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் முத்து பல்லக்கு உற்சவம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் பகுதியில் அமைந்துள்ள திண்டிவனம் கிராம தேவதையான சேத்துக்கால் செல்லியம்மன் என்கிற மூங்கிலம்மன் ஆலயத்தில் பிரம்மோற்சவ திருவிழாவானது பங்குனி மாதம் 19ஆம் தேதி காப்பு கட்டியதை தொடர்ந்து கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து 14 நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் அம்மனுக்கு பல்வேறு வகையான வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா காட்சி நடைபெறுகிறது. இரண்டாம் நாள் நிகழ்ச்சியன்று முத்து பல்லக்கு உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோவில்பட்டி கதிரேசன் கோவில் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்திலிருந்து இன்று புதன்கிழமை காலை 7 மணி அளவில் பாராளுமன்ற தேர்தலில் பயமின்றி வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பொதுமக்கள் அனைவரும் பயமின்றி வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கதிரேசன் கோவில் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபம் முன்பிருந்து கோவில்பட்டி காவல் துணை கண்காணிப்பாளர் வெங்கடேஷ், ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் HSP Singh தலைமையில் CRPF வீரர்கள் மற்றும் கோவில்பட்டி காவல் துணை கண்காணிப்பு அலுவலகத்திற்குட்பட்ட காவல் நிலையங்களில் பணியாற்றும் காவலர்கள் கொடி அணிவகுப்பு நடத்தினர். இந்த கொடி அணிவகுப்பானது வீரவாஞ்சி நகர், ஸ்ரீராம் நகர், மந்தித்தோப்பு ரோடு, பாரதி நகர் வடக்கு, பசுவந்தனை ரோடு ஆகிய இடங்களுக்கு சென்று அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் முடிக்கப்பட்டது. இந்த கொடி அணிவகுப்பில் சுமார் 100க்கும் மேற்பட்ட CRPF வீரர்கள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற தேர்தலில் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தல். கோவில்பட்டி காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு. தூத்துக்குடி பாராளுமன்ற வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவாக பிரச்சாரம். ஜனநாயகத்தை பாதுகாக்க இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டுகோள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.